கட்டின புருஷன் சாவ கிடக்குறான்றப்போ ஆஸ்பத்திரி வரைக்கும் வந்துட்டு அவங்க வந்து மேலே வரல. அது வந்து அவங்க கொண்டு வந்ததே, அவங்க குழந்தைய கொண்டு வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். நிறைய பேருக்கு கட்டின புருஷன் ஆஸ்பத்திரி எப்படி சாவ கிடக்குறான், கீழே வரைக்கும் வந்துட்டு அவனை எட்டி கூட பார்க்காம போயிருக்காளே, அது தப்பு அப்படின்னு நிறைய பேர் தோணலாம். இது ரெண்டுத்துல எது உங்க முடிவோ நீங்க வச்சுக்கோங்க. நான்
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் யார் பார்த்தீங்கன்னா மணி ப்ரோ. இப்போ மணி ப்ரோ வந்து ஒரு பரபரப்பான ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணியோட தம்பி இருக்காங்களா ராஜ் ப்ரோ. ஸோ ராஜ் ப்ரோக்கு வந்து ரொம்ப சரக்கு அடிமையினால ரொம்ப வந்து உடம்பு மோசமான நிலைமையில போயிட்டு இருந்தது. ஸோ அந்த ராஜுவுக்கு வந்து அவனோட பொண்ணானா மகளினி பாப்பா இருக்காங்களா, ஸோ அந்த பாப்பா வந்து எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ ஸோ அவங்க சைடில் இருந்து கனி சக்தி அவங்க சைடில் இருந்தும் சரி அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி அவங்க வந்து மகளினியாக பார்க்குற மாதிரி அவங்க வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்த உடனே கீழே தான் அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. மகளி சாரி சக்தியும் கனியும் அவங்க கீழே வெயிட் பண்ணிட்டு அந்த பாப்பாவை மட்டும் மேலே கொடுத்து அனுப்பியிருக்காங்க பார்க்கறதுக்காக. ஸோ அப்போ மகளினி பாப்பா வந்து அவங்க அப்பாவை பார்க்க போனது அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கீழே தான் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ராஜ் ப்ரோவோட இந்த நிலைமையை பார்த்து கூட இவங்க மேலே போய் பார்க்காதது ஏன், அந்த அளவுக்கு இவங்களோட மனசு கல் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேள்வி கேட்குறாங்க. அதாவது சக்தி மனசு வச்சா மட்டும்தான் ராஜ் ப்ரோட நிலைமையை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதோட சொல்யூஷனாக மாற்ற, அதாவது குணமாக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா சக் ராஜ் ப்ரோவுக்கு வந்து எப்போல்லாம் மகளினி பாப்பா பார்க்க தோணுதோ ஸோ அப்போல்லாம் அவங்க வந்து இவங்க வந்து அனுமதி கொடுக்கணும் பாப்பாவை பார்க்குறதுக்கு. இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்தால் மட்டும்தான் இவங்க பார்க்க வருவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாங்க மணி ப்ரோ. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இவங்க வந்து ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக வந்து மணி ப்ரோ வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீடு தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.